வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாகவே முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். அப்போ உணவின் வழியாகவே குணப்படுத்துவது எப்படி என்றால், நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய உணவுகளை அதனுடைய தன்மை மாறாமல் அதனுடைய தன்மை மாறாமல் சாப்பிடக்கூடிய கலையை கற்றுக்கொண்டால், அதாவது பக்குவப்படுத்தி சாப்பிடுதல். அப்போ ஒரு உணவை எப்படி பக்குவப்படுத்தி சாப்பிட வேண்டும்? இப்ப காய் காயாகவே இருக்க வேண்டும், கீரை கீரையாகவே இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். அப்ப அந்த காய்களிலும் கீரைகளிலும் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக அழிக்கப்படாமல் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை யார் கற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் முழு ஆரோக்கியமானவர்கள். அப்போ ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம் என்பது அவன் கற்ற கல்வியிலேயோ அல்லது அவன் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய செல்வத்திலேயோ கிடையாது. அந்த மனிதனை சமுதாயத்துல ஒரு முக்கியமானவனாக கருதப்படுவதற்கு அடிப்படை ஆதாரமாக இருப்பது எது என்று கேட்டால் உணவுதான். அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் உணவே மருந்து, மருந்தே உணவு என்று நமக்கு ஒரு ஒரு பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் சாப்பிடக்கூடிய அந்த உணவுகள் தான் நமக்கு பலவிதமான நோய்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. அப்ப நாம் நோய்களிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் முதலில் உணவு முறையை திருத்த வேண்டும். அப்ப யார் ஒருவர் உணவு முறையை திருத்துகிறார்களோ நிச்சயமாக அவங்களுடைய உடலிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்போ உணவு முறையை திருத்தி உணவு முறையை திருத்தினால் உங்களுடைய உடலிலும் ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாக்கலாம். அதனால தான் உணவே மருந்து, மருந்தே உணவு, உணவிலும் மாற்றம் உடலிலும் மாற்றம்ங்கிற கோட்பாடை நாம் வகுத்தோம். இப்ப முன்னோர்கள் சொன்ன வாக்கும் மூத்தோர் சொ மூத்தோர் சொல்லும் ஒருபொழுதும் தவறாகாது. அப்ப இனிமேலாவது நாம் உண்ணக்கூடிய உணவுகளை அதனுடைய தன்மை மாறாமல் சாப்பிடக்கூடிய கலையை கற்றுக்கொண்டு நாமும் முழு ஆரோக்கியமானவர்களாக மாறுவதற்கு ஒரு முயற்சி செய்வோம். நாம் தினந்தோறும் இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல அப்போ ஒரு தினம் ஒரு மருத்துவ தகவல்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனை அந்த தலைப்புல தினமும் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல கீரைகளை கொண்டு, அதாவது நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய கீரைகளை கொண்டு கசாயம் செய்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு ஒரு உடனடி தற்காலிக நிவாரணியாக ஒரு செயல்படக்கூடிய மருந்தாகவும், அந்த மருந்து செய்யக்கூடிய முறைதான் கசாய வழியாக நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு கீரை கசாயம் என்னவென்றால் மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி கீரை அல்லது சுக்கிடி கீரை என்று சொல்வார்கள். இந்த கீரையை பற்றி தெரியாதவர்கள் கிடையாது. அனைவருக்குமே நிச்சயமாக இந்த கீரையை பற்றி நன்கு அறிந்திருப்பார்கள். இந்த மணத்தக்காளி கீரையை பொறுத்தளவுல இதனுடைய பலன் என்னன்னு பார்த்தோம்னா, குடல்ல இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய வல்லமை மற்ற கீரைகளை காட்டிலும் இந்த மணத்தக்காளி கீரைக்கு மிக மிக அதிகமான ஆற்றல் உண்டு. இதை தவிர்த்து இந்த மணத்தக்காளி கீரையில புரதச்சத்தும் இரும்பு சத்தும் நிறைந்து காணப்படுவது. அதற்கடுத்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய கால்சியம் குறைபாடுகளுக்கு ஒரு தீர்வாக அமையக்கூடியது இந்த மணத்தக்காளி கீரை. நமது உடம்புல உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை எங்கே புண்கள் இருந்தாலும் அந்த புண்களை ஆற்றக்கூடிய வல்லமை நம்மளுடைய இந்த மணத்தக்காளி கீரைக்கு உண்டு. அவ்வளவு ஆற்றல் நிறைந்த இந்த மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி கீரையில் இருக்கக்கூடிய அந்த காய் இருக்கிறது அல்லவா, அந்த காயை எடுத்து நீர் ஆவியில் வேக வைத்து சமைத்து நாம் சாப்பிட்டு கொண்டு வந்தால் தீராத மலச்சிக்கலையும் போக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆற்றல் அந்த மணத்தக்காளி கீரையுடைய காய்க்கு உண்டு. இதை விட முக்கியம், மிகவும் தொந்தரவு அளித்துக் கொண்டிருக்கின்ற தோல் பிரச்சனைகள் முக்கியமாக கருதக்கூடிய இந்த சொரியாசிஸ் இருக்கு இல்லையா, அந்த சொரியாசிஸ் குறைபாடுகளை அந்த சொரியாசிஸ் குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து இந்த மணத்தக்காளி கீரையை உணவாக, அப்போ சாப்பாடு இருக்க இடத்துல கீரை வைத்து அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட்டு கொண்டே வந்தால், தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டு வந்தால் நிச்சயமாக அவர்களுடைய உடலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படும்.
இப்ப முன்னேற்றம் ஏற்படும் பட்சத்துல இந்த கீரையை தொடர்ந்து நீங்க சாப்பிட்டு வந்தா சொரியாசிஸ் குறைபாடிலிருந்து முற்றிலுமாக விடுபட உதவும். அவ்வளவு ஆற்றல் நிறைந்த இந்த மணத்தக்காளி கீரையை வச்சுதான் இன்றைக்கு நாம் ஒரு கசாயம் செய்ய போகின்றோம். இந்த கசாயம் எந்த குறைபாடுகளுக்கு ஒரு உடனடி நிவாரணியாக கிடைக்கக்கூடியது? வாய்ப்புண், நாக்குப்புண். இப்போ வாய்ப்புண் மற்றும் நாக்கு புண்ணினால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு கசாயம்தான் இந்த மணத்தக்காளி கீரை மஞ்சள் கசாயம். அப்ப இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய கசாயத்திற்கு பெயர் என்ன? மணத்தக்காளி கீரை மஞ்சள் கசாயம். இந்த கசாயம் எந்த குறைபாடுக்கு நிவாரணியை தரக்கூடியது? வாய்ப்புண் மற்றும் நாக்கு புண்ணினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, வாய்ப்புண் மற்றும் நாக்கு புண்ணினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கசாயம். அப்ப இந்த கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன? ரெண்டே ரெண்டு தான். இரண்டு கை அளவு மணத்தக்காளி கீரை, இரண்டு கை அளவு மணத்தக்காளி கீரை, நான்கு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள், அவ்வளவுதான். அப்ப இந்த மணத்தக்காளி கீரை மஞ்சள் கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் ரெண்டு. ஒன்று, இரண்டு கையளவு மணத்தக்காளி கீரை, நான்கு சிட்டிகை மஞ்சள் தூள். எடுத்து வச்சாச்சா? செய்முறை பார்க்கலாம். முதல்ல தேவையான அளவுக்கு மணத்தக்காளி கீரையை எடுத்து பழுப்பான இலைகள் எல்லாம் நீக்கிவிட்டு நல்ல இலைகளை தேர்ந்தெடுத்து இரண்டு கை அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு கை அளவு எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த கீரையை ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும். அதுக்கு முன்னாடி கீரையை சுத்தப்படுத்திடணும். சுத்தப்படுத்திட்டு கீரை நல்ல இலைகளை தேர்ந்தெடுத்து ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும். பின்பு அதுல நாலு சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்க்க வேண்டும். சேர்த்ததுக்கு பின்பு ஒரு செம்பு அளவுக்கு தண்ணீர் ஊற்றி, ஒரு செம்பு அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து பாதி அளவாக சுண்ட வைத்து வடிகட்டி குடிக்க வேண்டும். எளிமையான முறை தானே, செய்யலாம் இல்லையா? செய்முறை என்னன்னு பார்த்தோம். அப்ப தேவையான அளவுக்கு மணத்தக்காளி கீரையை எடுத்து ஆய்ந்து வைத்துக் கொண்டு அந்த கீரையை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதுல நாலு சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து ஒரு செம்பு அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து பாதி அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொண்டோம். செய்முறை புரிஞ்சிருச்சா? ரைட். குடிக்கும் முறை காலை மற்றும் மாலை என இரண்டு வேளையும், காலை மற்றும் மாலை என இரண்டு வேளையும் சாப்பாட்டிற்கு முன்பு இந்த மணத்தக்காளி கீரை மஞ்சள் கசாயத்தை குடிக்க வேண்டும்.
காலை மற்றும் மாலை என இரண்டு வேளையும் சாப்பாட்டிற்கு முன்பு அல்லது வெறும் வயிற்றில் இந்த மணத்தக்காளி கீரை மஞ்சள் கசாயத்தை குடிக்க வேண்டும். யார் குடிக்கணும்? எந்த குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு சிறந்த நிவாரணியாக அமைகிறது என்று கேட்டால், வாய்ப்புண். எப்ப பார்த்தாலும் வாயில ஒரு சில பேர்த்துக்கு புண்ணு வந்து கொண்டே இருக்கும். பிளஸ் நாக்குல புண்ணு வந்துகிட்டே இருக்கும். இந்த நாக்குல பார்த்தீங்கன்னா அச்சாரம் என்று சொல்வார்கள். அந்த அச்சாரம் குறைபாட்டை நீக்கக்கூடியதும் இந்த கசாயம் தான். அப்ப வாய்ப்புண் நாக்கு புண்ணினால் துன்பப்படுபவர்கள் ஒரு வேளையாவது இந்த மணத்தக்காளி கீரை மஞ்சள் கசாயத்தை தொடர்ந்து குடித்து கொண்டே வந்தால் இந்த குறைபாடுகளிலிருந்து, வாய்ப்புண் மற்றும் நாக்கு குறைபா நாக்கு புண் குறைபாடுகளிலிருந்து அவர்கள் முழுமையாக விடுபடலாம். ஏனென்றால் நம்ம உணவு முறையை மாற்ற வேண்டும். அப்ப இந்த கசாயம் என்பது ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்காது. நமது உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடுகளுக்கு தற்காலிக நிவாரணியத்தான் கொடுக்க வேண்டும். அப்ப தற்காலிக நிவாரணத்தை தான் கொடுக்கக்கூடியதுதான் இந்த கசாயம் அனைத்துமே. அப்ப நமது உடம்புல ஒரு நோய் வந்துருச்சுன்னா நோய்களுக்கு சிகிச்சை கொடுப்பதை விட நோயினுடைய மூல காரணத்தை ஆராய்ந்து அடிப்படையை சரி செய்து உணவு முறையை மாற்றி நாம் தொடர்ந்து உண்ணு சாப்பிட்டுக்கிட்டு வரும்போதுதான் அந்த நோயிலிருந்து முழுமையாக விடுபட முடியும். அப்ப இன்னைக்கு நம்ம பார்த்த கசாயம் என்ன? மணத்தக்காளி கீரை மஞ்சள் கசாயம். அப்ப இந்த மணத்தக்காளி கீரை மஞ்சள் கசாயம் வாய்ப்புண் நாக்குப்புண் சார்ந்த குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு அற்புதமான கசாயம். அப்ப இந்த கசாயம் மிக எளிமையாத்தானே இருந்தது, கட்டாயம் செய்ய முடியுமா இல்லையா? அப்போ இந்த குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கசாயத்தை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்து அதன் பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை கற்றுக் கொடுங்கள், சொல்லிக் கொடுங்கள். மீண்டும் நாளைக்கு மணத்தக்காளி கீரையை வைத்து இன்னொரு குறைபாட்டை தீர்க்கக்கூடிய ஒரு நிவாரணம் கசாயம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி.